புதன்கிழமை ஒரு அழகான மாலை பொழுது. சூரியன் ரொம்ப அழகா இருக்காப்புல. இன்னைக்கு நைட் வந்து ஊருக்கு போகிறோம். அதனால இருக்கிற துணியெல்லாம் அள்ளி போட்டு துவைச்சி மாடியில் காய வச்சாச்சு. மாடியில் துணி காய வைக்கிறேன் அப்படின்னா அப்பயே மடிச்சு தான் எடுத்துகிட்டு போவேன். ஏன்னா கீழே எடுத்துகிட்டு போனோம் மடிக்காத துணி அப்படின்னா அது ஒரு ரெண்டு நாளைக்கு சேர் மேலேயே கிடக்கும். கீழே உட்காந்து மடிக்கிறதை விட இந்த மாதிரி நின்றுக்கிட்டு மடித்தோம் அப்படின்னா ஒரு டக்கு டக்குன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் எல்லா துணியுமே மடிச்சிடலாம். ஈவினிங் வந்து ஒரு ஃபங்க்ஷன் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டோட பையனுக்கு வந்து பேர் சூட்டு விழா, அதுக்கு தான் கிளம்புனோம். ஹஸ்பண்ட் வரவே ஏழரை மணி ஆயிட்டு நாங்கள் கிளம்பி ஒரு மணி நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் என்னைக்காவது தான் இந்த மாதிரி பூவெல்லாம் வச்சு மேக்கப்லாம் போட்டு சூப்பராக கிளம்புவேன். அன்னைக்கு இவர் லேட்டாக வருவார், நம்ம மேக்கப்லாம் கலைஞ்சிரும் போல. வீட்டுக்கார பார்க்கவே காமெடியாக இருக்குது. வீடியோ எடுக்கணும்னு தெரியாமல் ஃபோட்டோ எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்புறம் ஃபங்க்ஷனுக்கு வந்து பிறந்திருக்க குட்டி முருகனுக்கு இந்த வெள்ளி காப்பு தான் வந்து கிஃப்ட் பண்ணோம். அப்புறம் ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு வந்து அவசர அவசரமாக ஊருக்கு கிளம்புனோம். ட்ரெயினுக்கு லேட் ஆகிட்டுன்னு ஹஸ்பண்ட் வரல, நானும் தம்பியும் தான் ஊருக்கு போகிறோம்.
ஊருக்கு வந்தாச்சு. ஒரு பத்து நாளைக்கு விளாக்ஸ் எல்லாம் ஊர்லேருந்து தான் வரும். அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.